விருதுப்பட்டியில் அஞ்சு வீதிகள் சந்திக்கக்கூடிய இடத்துக்கு பேர் சந்தி கூட தெருன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஃபேமஸான வீதி. அங்கே திருவிழா கோலம், திருவிழா களை கட்டி ரொம்ப சூப்பராக நடந்துட்டுருக்குது. அங்கே பெரிய நாயகி அப்படிங்கிற ஒரு பார்வை இழந்த மூதாட்டி நெத்தியில் ஒரு பெரிய குங்குமம் பொட்டு பட்டை போட்டுட்டு அழகாக உட்காந்து கதை சொல்கிறாங்க. காத்தவராயனோட கதையை ஒவ்வொரு நாளும் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அதோட தொடர்ச்சியை அடுத்த நாள் சொல்லுவாங்க. அன்னைக்கு தான் காத்தவராயனோட பட்டாபிஷேகம் சொல்லி அந்த கதையை முடிக்கிறாங்க. அந்த கதையை கேட்ட அத்தனை பேரும் காத்தவராயனோட வாழ்க்கையை நேரடியாக இருந்து பார்த்த மாதிரி அவ்வளோ தத்ரூபமாக சொன்னாங்க பெரிய நாயகி. அந்த மூதாட்டிக்கு பயங்கர பாராட்டுக்கள். அவங்களுக்கு சேலை, ரவிக்கை துணி, இந்த மாதிரி பல பரிசுகள் கொடுக்குறாங்க. kamarajar ஐயாவோட சிறு வயது, பெரிய நாயகி அம்மாவை பாராட்டணும்னு ஆசை. கையில் பெரிய தொகை ஒன்றும் இல்லை. அவங்க வழக்கமாக அவங்க உபயோகப்படுத்துகிற வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு, புகையிலை, மஞ்சக்கிழங்கு, இதெல்லாம் கருப்பட்டி, இனிப்புக்காக கருப்பட்டி சேர்க்கிறார். இதெல்லாம் சேர்த்து ஒரு மாலையை கட்டி அவங்க கழுத்தில் போடுறார். பெரிய நாயகிக்கு பார்வை கிடையாது. அதை தொட்டு பார்த்து அதை வாசனையிலும் தெரிஞ்சுக்கிறாங்க kamarajar ஐயா என்ன போட்டிருக்கிறாருன்னு. ஊர் மக்கள் எல்லாம் kamarajar ஐயாவை பயங்கரமாக திட்டுறாங்க. ஒரு வயசான பாட்டிக்கு என்ன பரிசு கொடுத்துருக்கிற, இது என்ன பரிசு, அவங்க இதை எப்படி உபயோகப்படுத்துவாங்கன்னு சொல்லி பல பேரும் பலதை சொல்லி திட்டுறாங்க kamarajar ஐயாவை. ஆனால் kamarajar ஐயா பொறுமையாக என்ன சொன்னார் தெரியுமா? எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்கண்ணே, என் மனசுல என்ன பட்டுதோ அவங்க வேலைக்கு என்னால் என்ன பரிசு கொடுக்க முடியுமோ அதைத்தான் கொடுத்தேன்னே. நீங்கள் கொடுத்துருக்க பரிசை அவங்க நினைச்சா வேற யாருக்காவது கொடுக்கலான்னே. ஆனால் நான் கொடுத்துருக்கிற பரிசு அவங்க உபயோகப்படுத்துகிற பொருட்கள்னே. காப்பி கொடுக்க கருப்பட்டியை பயன்படுத்தலாம்னே. அவங்க டெய்லி வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு புகையில போடுறாங்க, அதுக்காக அவங்க இதை யூஸ் பண்ணிக்கலான்னே அப்படின்னு சொல்லி kamarajar ஐயா தான் செஞ்ச காரியம் சரின்னு சொல்றார். பெரிய நாயகிக்கு ரொம்ப சந்தோஷம். எத்தனை மக்கள் ஆர்ப்பாட்டமாக அவரை எதிர்த்தாலும் அத்தனை பேரையும் சமாளிச்சு அவங்களுக்கு தேவையான கருத்துக்களை கரெக்டாக சொல்லி எனக்கு என்ன தேவைன்னு அவர் மனசுல நினைச்சது சந்தோஷமா வாங்கியிருக்கிறதா சொல்லி அந்த மக்களை சமாதானப்படுத்தின விதம் அவங்கள ரொம்ப கவர்ந்தது. அவங்களுக்கு இவர் காத்தவராயனா தெரிஞ்சார். தமிழக மக்களுக்கு தமிழக மக்களை இவன் தான் ஆள போறான்னு அன்னைக்கே அவர் முடிவு பண்ணது மட்டும் இல்லை, அவங்க சொல்றாங்க நாடாள வந்த ராசா காம ராசா அப்படின்னு சந்தோஷமா சொன்னாங்க பெரிய நாயகி அம்மாள். அவங்க வார்த்தை பளிச்சுதுங்க. kamarajar ஐயா முதலமைச்சராக வந்தார். ஒரு தடவை, ரெண்டு தடவை, ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் இல்லைங்க, ஒன்பது ஆண்டு காலம் பொற்கால ஆட்சி. பதவியை துச்சமா மதிச்சு தூக்கி எறிஞ்சார். ரெண்டு முறை பிரதம மந்திரி ஆகிற வாய்ப்பு கிடைச்சப்ப கூட கண்டுக்கவே இல்லை. பதவியை ஒரு பொருட்டா நினைக்கல, மக்கள் பணி மட்டும்தான் சொன்னார். எலெக்ஷன்ல தோத்து எல்லாரும் மூலையில உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. அவர் அந்த தோல்வியை கண்டுக்கவே இல்லை.
எழுந்தார். நான் மக்கள் பணியை செய்ய போறேன், வாங்க என் பின்னாடின்னே அப்படின்னு சொல்லி மக்கள் பணிக்கு மறுபடியும் கூட்டிட்டு போயிட்டார். என்ன மனுஷங்க இந்த ஆளு. தோல்வியும் அவரை தோக்கடிக்க முடியல. மக்கள் தோக்கடிச்சுதான் நினைச்சாலும் காலம் அவரை தோக்கடிக்க விடலை. மக்கள் தோக்க வச்சாலும் அந்த மக்களுக்காக வருத்தப்பட்டாரே தவிர தான் தோத்ததை நினைச்ச ஒரு வருத்தமே படலை. காரணம், அரசியலை அவர் தொழிலை நினைக்கல, அரசியலை ஒரு மக்கள் சேவையா மட்டும்தாங்க நினைச்சார். மக்கள் சேவைக்காக தன்னோட இன்னுயிரை கொடுத்த மகான்னு சொன்னா அது kamarajar ஐயா மட்டும்தான்.